வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சிவசம்பு பரிமேலழகர். முதலில் இலங்கை செய்திகள்.
குச்சவெளி சம்பவம் தொடர்பில் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு கடற்படையினருக்கு அமைச்சர் சந்திரசேகர் பணிப்புரை.
திருகோணமலை குச்சவெளி சம்பவம் தொடர்பில் முழுமையான விசாரணைகளை முன்னெடுத்து கூடிய விரைவில் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு கடற்படையினருக்கு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரனால் குறித்த பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. மேற்படி அறிக்கையை அடிப்படையாக கொண்டே சம்பவம் தொடர்பில் முடிவொன்றுக்கு வர முடியும் எனவும் அடுத்த கட்ட நடவடிக்கையை முன்னெடுக்க முடியும் எனவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். திருகோணமலை குச்சவெளி கடற்பரப்பில் நேற்று சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்டார் என கூறப்படும் மீனவர் மீது கடற்படையினர் மேற்கொண்டனர் என கூறப்படும் துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயமடைந்துள்ளார். இது தொடர்பில் அமைச்சரின் கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த நிலையிலேயே சம்பவம் தொடர்பில் அவர் அறிக்கை கோரியுள்ளார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், சட்டவிரோத மீன்பிடி முறையானது கடலுக்கும் நாட்டுக்கும் கேடு விளைவிக்கும் ஒரு சில மீனவர்களின் வருமானத்துக்காக பெரும்பாலானவர்களின் வருமானம் இழக்கப்படுகின்றது. அதனால் தான் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கையை தடுக்குமாறு கடற்படையினருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. திருகோணமலை சம்பவம் கூட சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கையால் ஏற்பட்டதென கூறப்படுகின்றது. விசாரணைகளின் பின்னரே உண்மை என்னவென்பது தெரியவரும். சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கையும் தவறு, துப்பாக்கிச்சூடு நடத்துவதும் தவறு, அதற்கு ஏதுவான சூழ்நிலையை உருவாக்குவதும் தவறு. எனவே அறிக்கை கிடைத்த பின்னர் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார்.
தமிழரசு கட்சியின் நீதிமன்ற வழக்கு தொடர்பாக எம் ஏ சுமந்திரன் கருத்து.
தமிழரசு கட்சியின் தலைவராக இருந்த மாவை சேனாதிராஜாவின் மறைவுக்கு பின்னர் அவருக்கு பதிலாக புதிய தலைவர் நியமிக்கப்பட்டுள்ள காரணத்தினால் அவரை இந்த வழக்கில் முதலாவது எதிராளியாக பதிலீடு செய்து கொள்வதற்கே இன்றைய தினம் குறித்த வழக்கு அழைக்கப்பட்டிருந்தது. அதற்கான ஆவணங்களை வழக்காளி மன்றிலே சமர்ப்பித்திருக்கின்றார். புதிய தலைவர் சி வி கே சிவஞானத்திற்கு இந்த வழக்கு தொடர்பான அறிவித்தல் கொடுத்து எதிர்வரும் செப்டம்பர் மாதம் முதலாம் தேதி தன்னுடைய பதவியை நீதிமன்றத்திற்கு சமர்ப்பிக்க வேண்டும் என இன்றைய வழக்கிலே நீதிமன்றால் உத்தரவிடப்பட்டுள்ளது. இதேவேளை சில நாட்களுக்கு முன்னர் சுப்பிரமணியம் பரமானந்தம் என்பவர் தான் கட்சி உறுப்பினர் எனவும் இந்த வழக்கிலே தன்னை இடைப்புகு மனுதாரராக சேர்த்து கொள்ளும்படியாகவும் ஒரு விண்ணப்பம் செய்திருக்கின்றார்.
இந்த வழக்கானது சென்ற வருடம் பிப்ரவரி மாதம் தாக்கல் செய்யப்பட்டு யாராவது வழக்கிலே அக்கறை உள்ளவர்கள் வழக்கிலே இணைந்து கொள்வதானால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு முன்னதாக மன்றுக்கு வர வேண்டும் என்று பத்திரிகைகளிலே அறிவித்தலும் பிரசுரிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் ஒன்றரை வருடங்கள் கழிந்து தன்னை இடைப்புகு மனுதாரராக சேர்த்து கொள்ளுமாறு சுப்பிரமணியம் பரமானந்தம் என்பவர் விண்ணப்பித்திருக்கின்ற காரணத்தினாலே நாங்கள் பலர் அதற்கு எங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்தோம். எனினும் சில எதிராளிகளின் சார்பாக ஆஜரான சட்டத்திறனிகள் எந்த எதிர்ப்பும் இல்லை, அவர் சேர்த்து கொள்ளப்படலாம் என கூறியிருந்தார்கள். குறிப்பாக ஸ்ரீதரன், குகதாசன் மற்றும் யோகேஸ்வரன் சார்பிலே ஆஜரான சட்டத்திறனிகள் இந்த சந்தர்ப்பத்திலேயும் அவரை சேர்த்துக் கொள்வதில் தங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என கூறியிருந்தார்கள். சுப்பிரமணியம் பரமானந்தம் என்பவர் தன்னுடைய மனுவில் இந்த வழக்கானது இழுபட்டு கொண்டு செல்கின்ற காரணத்தினாலே, காலம் போய்கொண்டிருக்கின்ற காரணத்தினால் தான் தன்னை இணைத்துக் கொள்ளும்படியாக தன்னுடைய மனுவின் ஒன்பதாம் பத்தாம் பந்திகளிலே சொல்லியிருக்கின்றார். ஆகவே அதை மேற்கோள் காட்டி நாங்கள் ஆட்சேபனை தெரிவித்தோம். அவரை சேர்த்து கொள்வதா இல்லையா என்ற விசாரணையே ஒரு வருடம் இழுபடும். இது வழக்கை இழுத்தடிப்பதற்கான ஒரு முயற்சி. எனவே அந்த இடைப்புகு நபரை மனுவில் சேர்த்து கொள்ளக்கூடாது என்ற எங்களுடைய ஆட்சேபனைக்காக வழக்கு எதிர்வரும் செப்டம்பர் மாதம் முதலாம் தேதி தவணையிடப்பட்டுள்ளது. அன்றைய தினம் சி வி கே சிவஞானம் தன்னுடைய பதவியை அணைக்க வேண்டியுள்ளது எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இந்நாட்டின் பொருளாதாரத்தை முறையாக மாற்றியமைக்க பொதுமக்களுடன் இணைந்து பணியாற்றுவது மிகவும் முக்கியம். ஜனாதிபதி திறைசேரி அதிகாரிகளிடம் தெரிவிப்பு.
பொருளாதார வெற்றிகளை அடைவதன் மூலம் மாத்திரம் ஒரு நாடு அபிவிருத்தி அடைய முடியாது என்றும், அத்துடன் சமூக அபிவிருத்தி மற்றும் அரசியல் கலாச்சாரம் ஆகிய மூன்று தூண்களும் ஒரே நேரத்தில் கட்டியெழுப்பப்பட வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா வலியுறுத்தியுள்ளார். நிதியமைச்சில் இன்று திறைசேரி அதிகாரிகளுடன் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இதனை தெரிவித்துள்ளார். சீனா, கொரியா மற்றும் வியட்நாம் போன்ற நாடுகள் பல காலகட்டங்களில் பொதுமக்களுடன் இணைந்து மேற்கொண்ட கூட்டு முயற்சியின் பலனாகவே பொருளாதாரத்தில் பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தியுள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். ஒரு நாட்டை அபிவிருத்தியை நோக்கி அழைத்து செல்வதில் தனிநபர்கள் என்ற ரீதியில் சில பொறுப்புகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும், அதே நேரம் இலக்குகளை அடைய அனைவரும் ஒன்றிணைந்து முயற்சி செய்ய வேண்டும் எனவும் ஜனாதிபதி இங்கு சுட்டிக்காட்டியுள்ளார். அரசியல் அதிகாரம் என்ற வகையில் அதிகாரிகள் மீது தனது கருத்தை மாத்திரம் திணிக்க மாட்டேன் என சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா, நிபுணத்துவ அறிவு கொண்ட அதிகாரிகள் மற்றும் அரசியல் அதிகாரம் கொண்டவர்களுக்கிடையே இடம்பெறும் முறையான கலந்துரையாடல்கள் மூலம் தேவையான முடிவுகள் எடுக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார்.
சில தன்னிச்சையான அரசியல் தலையீடுகளால் கடந்த காலங்களில் இலங்கையில் முன்னெடுக்கப்பட்டுள்ள திட்டங்கள் தோல்வியடைந்த விதம் குறித்தும் இதன்போது ஜனாதிபதி நினைவு கூர்ந்தார். மூலோபாய முக்கியத்துவம் வாய்ந்த துறைகளை அரசாங்கத்தின் கீழ் பேணுவதுடன் அரசாங்கத்தின் அடிப்படை கொள்கைகளின் அடிப்படையில் குறித்த நிறுவனங்களில் கட்டமைப்பு ரீதியான மாற்றங்களை செய்வதற்கு உடனடி நடவடிக்கை எடுக்குமாறும் ஜனாதிபதி இங்கு திறைசேரி அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். இலங்கையின் பொருளாதாரத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய சர்வதேச நாணய நிதியத்தின் நீடிக்கப்பட்ட கடன் வசதி திட்டம், அத்துடன் அமெரிக்கா விதித்துள்ள புதிய வரிகள், இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கான ஐபிஎஸ் சலுகை குறித்தும் ஜனாதிபதி நிதியமைச்சின் அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு வந்தார். தொழிலமைச்சர் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதியமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, நிதி திட்டமிடல் பிரதியமைச்சர் ஹர்ஷன சூரிய பெரும, நிதியமைச்சின் செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்தன மற்றும் திரைசேரியின் சிரேஷ்ட அதிகாரிகள் பலரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
வவுனியாவில் ஆசிரியையான முப்பத்தி இரண்டு வயது இளம் குடும்ப பெண் கணவனால் கழுத்து வெட்டி கொல்லப்பட்டமைக்கான காரணம் வெளியாகியுள்ளது.
தனது மனைவியை கொலை செய்ததாக கணவர் மனைவியின் தலையுடன் புளியங்குளம் போலீஸ் நிலையத்தில் சரணடைந்த கொடூர சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றிருந்தது. இதனை அடுத்து கைது செய்யப்பட்ட முப்பத்தைந்து வயதான யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியை சேர்ந்த சுகிர்தரன் என்ற இளம் குடும்பஸ்தரான மரணமடைந்த பெண்ணின் கணவர் வழங்கிய வாக்குமூலத்தில் பல்வேறு அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன. சொர்ணலதா என்ற முப்பத்தி ரெண்டு வயதான ஆரம்ப பிரிவு ஆசிரியரான இவர் கணவனால் கொலை செய்யப்பட்டமைக்கு பல்வேறு காரணங்கள் கூறப்பட்டு வந்த போதிலும் கணவனினால் புளியங்குளம் போலீசாருக்கு வழங்கப்பட்ட வாக்குமூலத்தின் அடிப்படையில் தனது மனைவி மீது ஏற்பட்ட சந்தேகமே இந்த நிலைமைக்கு காரணம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். தான் கொழும்பில் தங்கியிருந்து கட்டிட வேலைகளில் ஈடுபட்டு வருவதாக தெரிவித்துள்ள குறித்த இளம் குடும்பஸ்தர் நீண்ட காலமாக தனக்கும் மனைவிக்கும் இடையில் பல சலசலப்புகள் ஏற்பட்ட நிலையில் கடந்த வியாழக்கிழமை தனது தொலைபேசிக்கு ஒரு இருபத்தொரு வயது இளைஞனினால் அனுப்பப்பட்ட புகைப்படங்களினால் தனது கோபம் உச்சமடைந்த நிலையில் தான் கொழும்பிலிருந்து நொச்சிக்குளம் கிராமத்திற்கு வருகை தந்து என் மனைவியுடன் பல்வேறு விடயங்களில் கருத்து முரண்பாடுகளில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். எனினும் இதில் தீர்வு கிடைக்காத நிலையில் தான் கடந்த ஞாயிற்றுக்கிழமை தனது சொந்த ஊரான யாழ்ப்பாணம் மானிப்பாய் சென்று பின்னர் திங்கட்கிழமை மீண்டும் வருகை தந்து மனைவியை தாய் சேய் பராமரிப்பு நிலையத்திற்கு அழைத்து சென்றதாக தெரிவித்த அவர், இந்த குழந்தைக்கு காரணம் யார் என்பது தொடர்பில் தனக்கு நீண்ட கால சந்தேகம் ஏற்பட்டு இருந்ததாகவும் இது தொடர்பாக தன் மனைவியிடம் கேட்டதன் பிரகாரம் எவ்விதமான பதிலும் கூறவில்லை. நேற்று காலை அவர் அதை ஒத்துக்கொண்டதை அடுத்து தனது மனைவியை புளியங்குளம் போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து செல்வதாக கூறிய அவர் சின்ன பூவரசங்குளம் காட்டு பாதையினால் அழைத்து வந்திருக்கின்றார் என்று தெரிவித்திருந்தார்.
அந்த காட்டுப்பாதையின் வழியே இருநூறு மீட்டர் அளவில் சென்றதன் பின்னர் மனைவி ஏன் இந்த வீதியால் செல்கின்றீர்கள் என கேட்டபோது தான் அந்த குறித்த இருபத்தொரு வயது இளைஞன் இந்த பகுதிக்கு வருவதாகவும் அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு காண்பதற்காக தன்னை அழைத்து வந்திருக்கிறதாகவும் கூறியதாக போலீசாரிடம் கூறியிருக்கின்றார். இதன் பின்னர் தான் அவரை கொலை செய்ததாகவும் புளியங்குளம் போலீசாரிடம் தெரிவித்திருந்தார். இதனை அடுத்து போலீசார் குறித்த மோட்டார் சைக்கிளையும் தலையையும் கைப்பற்றியதோடு அவரையும் கைது செய்திருந்தனர். இதனை அடுத்து உயிரிழந்த இறந்த பெண்ணின் கணவன் சுகிர்தரன் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் சின்ன புவரசங்குளம் காட்டுப்பகுதிக்கு சென்ற போலீசார் சடல சடலத்தை கைப்பற்றி இருந்தனர். குறித்த பகுதிக்கு தடயவியல் போலீசாரும் வருகை தந்து அங்கிருந்த சான்று பொருட்களை சேகரித்ததோடு குறித்த விடயம் தொடர்பாக புளியங்குளம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் இணையும் புதிய ஏர்பஸ் ஏ முன்னூற்றி முப்பது இருநூறு.
ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் இணையும் புதிய ஏர்பஸ் முன்னூற்றி முப்பது இருநூறு எனும் விமானம் பண்டாரநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறங்கியுள்ளது. இந்த விமானம் இன்று காலை பிரான்சின் பாரிஸில் இருந்து இலங்கை சென்றுள்ளது. பிரான்சில் இருந்து செல்லும் இந்த விமானம் கொழும்பின் கரையோர பகுதியில் ஆயிரத்தி ஐநூறு அடி உயரத்தில் தாழ்வாக பறந்து தரையிறங்கியுள்ளது. மொரட்டுவை கடற்கரை பகுதியிலிருந்து colombo போர்ட் சிட்டி தெற்கு முனை வரையும் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரையான காலப்பகுதியில் குறித்த விமானம் தாழ்வாக பறக்கும் காட்சிகளை அவதானிக்கும் வாய்ப்பு மக்களுக்கு ஏற்பட்டது. இதேவேளை இலங்கையை உலகத்துடன் இணைக்கும் நீண்ட மற்றும் குறுகிய தூர பயணங்களுக்காக ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸுடன் இணையும் இந்த விமானத்தின் முதல் வருகையை காண காலிமுகத்திடலில் ஏராளமானோர் கூடியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பெண்கள் உடை மாற்றும் அறையில் கையடக்க தொலைபேசி வைத்த ஜெரோன் நித்யானந்தராஜா கைது. கனடாவில் சம்பவம்.
கனடாவில் மோசமாக செயற்பட்ட tamil இளைஞன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். டொரண்டோவில் உள்ள வணிக வளாகத்தில் நடந்த சம்பவம் தொடர்பில் முப்பது வயதுடைய தமிழர் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி வணிக வளாகத்தில் பெண்கள் உடைமாற்றும் அறையின் சுவருக்கு அடியில் கையடக்க தொலைபேசி வைத்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. பின்னர் போலீசார் கடைக்கு வரவழைக்கப்பட்ட நிலையில் சந்தேக நபரான ஜெரோன் நித்யானந்த ராஜா என்பவர் கைது செய்யப்பட்டதுடன் உடை மாற்றும் அறையில் இருந்தவரை நோக்கி அந்த கையடக்க தொலைபேசி காணப்பட்டதாக பாதிக்கப்பட்டவர்கள் யோர்க் பிராந்திய போலீசாரிடம் முறைப்பாடு செய்துள்ளனர். செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
பாட்டாளி மக்கள் கட்சியுடன் தமிழக வெற்றிக் கழகம் கூட்டணி பேச்சுவார்த்தை.
பாமகவுடன் தமிழக வெற்றிக் கழகம் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாமக தலைவர் அன்புமணி தரப்புடன் தமிழக வெற்றிக் கழகம் தரப்பில் கட்சியின் வியூக வகுப்பாளர் ஜான் ஆரோக்கியசுவாமி கலந்துரையாடி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி என பாமகவிற்கு ஜான் ஆரோக்கியசாமி தேர்தல் வியூகம் வகுத்து கொடுத்து பணியாற்றியுள்ளார். தற்போது தமிழக வெற்றிக்கழக கட்சியின் அரசியல் வியூக வகுப்பாளரான ஜான் ஆரோக்கியசாமி பாமக தேமுதிகவை இலக்கு வைத்து கூட்டணி காய்களை நகர்த்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த வருடம் அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தமிழக வெற்றிக் கழகம் தலைமையில் கூட்டணி அமைப்பதாக அக்கட்சியின் தலைவர் விஜய் அறிவித்த போதிலும் ஏழு மாதங்களாகியும் எந்த கட்சியும் தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணியை உறுதி செய்யவில்லை. ஒரு சதவீதம் வாக்கு வங்கியுள்ள கட்சிகள் கூட தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி பேச்சு நடத்தவில்லை. எனவே திமுக அதிமுக கூட்டணிகளுக்கு மாற்றாக பாமகவை இணைத்து கூட்டணி அமைக்க தமிழக வெற்றிக் கழகம் திட்டமிட்டுள்ளதாக தெரிகிறது. பாமகவும் எந்த கட்சியுடன் கூட்டணி என்பதை உறுதி செய்யாத நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி அமைக்க வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கு உட்பட எந்த வழக்குகளிலும் அரசியல் தலையீடு இல்லை, டிஜிபி விளக்கம்.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கு உட்பட எந்த வழக்குகளிலும் அரசியல் தலையீடு இல்லை என டிஜிபி சங்கர் ஜிவால் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் கொலை மற்றும் பாலியல் குற்றங்கள் அதிகரிக்கவில்லை. புள்ளி விவரங்களை பார்த்தால் இது தெளிவாக தெரியும். இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையிலான காலகட்டத்தில் குறிப்பாக ரவுடி, பழிவாங்கும் சாதி மற்றும் சமூகவாத அடிப்படையிலான கொலைகள் கணிசமாக குறைந்துள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் முதல் காலாண்டில் கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் குறைவான கொலைகள் பதிவாகியுள்ளன. இதேபோல் பெண்கள் மற்றும் குழந்தைகள் மீதான குற்றங்கள் அதிகரித்துள்ளதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகளிலும் உண்மை இல்லை. உளவுத்துறையின் தோல்வி மற்றும் சில முக்கிய வழக்குகளில் அரசியல் தாக்கம் பற்றிய குற்றச்சாட்டுகள் குறித்து கேள்வி எழுப்பப்படுகிறது. இந்த இந்த குற்றச்சாட்டுகளுக்கு அடிப்படை இல்லை. ஒரு சில தனிப்பட்ட சம்பவங்களை உளவுத்துறை தோல்வியாக கூறுவதில் நியாயமில்லை. அதற்கு பதிலாக அந்த வழக்குகளை காவல்துறை எவ்வாறு கையாள்கிறது என்பதை கவனிக்க வேண்டும். பல முக்கிய வழக்குகளில் காவல்துறையின் நேர்மையான நடவடிக்கையால் தீர்ப்புகள் கிடைத்துள்ளன. அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கு உட்பட எந்த வழக்குகளிலும் அரசியல் தலையீடு இருக்கவில்லை. இதேபோல் போலியாக என்கவுண்டர்கள் நடத்தப்படுவது இல்லை. காவல்துறை சட்டப்படி கடுமையான சூழ்நிலையில்தான் தற்பாதுகாப்புக்காக இப்போது செய்கின்றது.
போதை மற்றும் மயக்கப் பொருள் விநியோகத்தையும் தேவையையும் கட்டுப்படுத்தும் பணிகளில் காவல்துறையும் அரசும் மிகச் சிறப்பாக செயல்பட்டு வருகின்றன என தெரிவித்துள்ளார். செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
ட்ரம்பின் ஐம்பது வீத உலோக வரிகளிலிருந்து இங்கிலாந்து தற்காலிகமாக விடுபட்டுள்ளது.
இரும்பு மற்றும் அலுமினியம் மீதான வரிகளை இருபத்தைந்து வீதத்திலிருந்து ஐம்பது வீதமாக இரட்டிப்பாக்கும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் நிர்வாக உத்தரவிலிருந்து பிரித்தானியாவுக்கு தற்காலிகமாக வரி விதிப்பு விலக்கு விடுபட்டுள்ளது. ட்ரம்ப் கையெழுத்திட்ட உத்தரவு இன்று புதன்கிழமை முதல் பிற நாடுகளிலிருந்து வாங்கும் அமெரிக்காவை தளமாக கொண்ட நிறுவனங்களுக்கான இறக்குமதி வரிகளை உயர்த்துகின்றது. ஆனால் பிரித்தானியாவுக்கு வரி இருபத்தைந்து வீதமாக உள்ளது. இந்த உத்தரவு கடந்த மாதம் கையெழுத்திடப்பட்ட பிரித்தானியா மற்றும் அமெரிக்க கட்டண ஒப்பந்தத்தை பொறுத்தது. இதன் மூலம் இரும்பு மற்றும் அலுமினிய வரிகள் குறைக்கப்பட்டு இருப்பினும் ஒப்பந்தம் இன்னும் நடைமுறைக்கு வரவில்லை. அதாவது இங்கிலாந்து இரும்பு ஏற்றுமதியாளர்கள் அதுவரை வரிகளை எதிர்கொள்கின்றனர். மேலும் ஒப்பந்தம் தடுமாறினால் அதிக தொகையை எதிர்கொள்ள நேரிடும். பிரித்தானிய வணிகம் மற்றும் வேலைகளை பாதுகாப்பதில் உறுதியாக இருப்பதாக இங்கிலாந்து அரசாங்கம் கூறுகின்றது. ஆனால் பழமைவாதிகள் இந்த உத்தரவை புதிய வரி தாக்குதல் என்று அழைக்கின்றனர். எங்கள் ஒப்பந்தத்தை செயல்படுத்த அமெரிக்காவுடன் தொடர்ந்து பணியாற்றுவோம். இதன் மூலம் கட்டணங்கள் நீக்கப்படும் என்றும் ஒப்பந்தத்தை செயல்படுத்தும் சட்ட ரீதியான நேரத்தில் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்றும் பிரித்தானிய அரசாங்கம் செய்தி தொடர்பாளர் கூறியுள்ளார்.
அருங்காட்சியகத்தில் இருந்து திருடப்பட்ட ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோனின் மெழுகு சிலை மீட்பு.
கிரெவின் அருங்காட்சியகத்தில் இருந்து திருடப்பட்ட ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோனின் மெழுகுச் சிலை பாரிஸில் உள்ள இடிஎஃப் தலைமைச் செயலகத்தின் முன்பாக இன்று புதன்கிழமை காலை மீட்கப்பட்டது. ரஷ்யாவை வெளிப்படையாக எதிர்க்கும் ஜனாதிபதி மெக்ரோன் ரஷ்யாவுடன் எரிபொருள் வியாபாரத்தை மேற்கொள்கிறது என குற்றஞ்சாட்டிய கிரீன் பீஸ் என்னும் தொண்டு நிறுவனம் அதனை கண்டிக்கும் விதமாக இந்த மெழுகு சிலையினை திருடியிருந்தது. இந்த நிலையில் பாரிஸ் எட்டாம் வட்டாரத்தில் உள்ள பிரெஞ்சு மின்சார வாரியத்தின் தலைமைச் செயலகத்தின் முன்பாக குறித்த சிலையினை குறித்த தொண்டு நிறுவன ஊழியர்கள் வைத்துள்ளனர். சிலை எந்தவித சேதங்களும் இல்லாமல் சிறப்பான முறையில் இருந்ததாகவும் அதனை காவல்துறையினர் மீட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மெய்வெளியின் மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Meiveli dot com என்ற எம் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.